Hello everyone, welcome back to Basha Samayal. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம சமைக்கவே பிடிக்காத நேரத்துல கூட டக்குன்னு செய்யற மாதிரி சட்டுப்பட்டுன்னு ஒரு சிக்கன் குழம்பு தான் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எந்த சட்டியில நம்ம குழம்பு செய்ய போறோமோ அந்த சட்டிலேயே சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கலாம் கொஞ்சம். கரம் மசாலா 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரா பவுடர் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 2 வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் 3 போட்டுக்கலாம். தக்காளியை 3 சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், எல்லா இடத்துலையும் எல்லாம் படுற மாதிரி. இப்போ இந்த வானலை கொண்டு போய் அடுப்பு ஆன் பண்ணி வச்சிடலாம். 10 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். நடுவில் கலக்கணும்னு கூட எந்த அவசியமும் இல்லை. இதுக்கு நடுவில் 4 பத்து தேங்காய் எடுத்துட்டு ஒரு தக்காளி சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி வேக வச்சு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்தா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் சூப்பராக இருக்கும். ரைஸ் கூடயும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.